Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இப்போ நான் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கடக சுக்கிர பெயர்ச்சி இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் இருந்த சுக்கிரன் வருகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கடகராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதனுடைய பொது பலன்கள் என்ன, பன்னெண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பார்வை பலன் என்ன, ஸ்தான பலன் என்ன, அதை தான் சொல்ல போகிறேன். இப்போது அந்த வகையில் மேஷராசி தான் முதல் ராசியாக வருது. அதுபடி நான் மேஷத்துலேருந்து மீனை வரைக்கும் சொல்ல போகிறேன். இப்போ பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், இப்போ சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். சந்திரனும் இருக்கார் கடகத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு. அது இல்லாமல் kanniயில கேது, கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கார். இதுதான் கிரக சூழ்நிலை. இதை வச்சு பார்க்கும்போது பொதுவாக இது நாள் வரைக்கும் நம்ம சுக்கிர பற்றி தான் சொல்ல போகிறோம். சுக்க சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் மிதுன ராசியில் இருந்தார். மிதுன ராசின்றது புதன் தான். அந்த புதன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பெரிய பகைன்னு சொல்ல முடியாது. இப்போது சந்திரனுடைய வீட்டில் வந்திருக்கார். கடகராசி என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான் அந்த ராசிக்கு அதிபதி. அந்த சந்திரன் வீட்டுக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே ஜோதிட சாஸ்திரப்படி வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வளர்ச்சி தான் பெற போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த தேவையான ஆசைகள் நிறைவேறும். அது முக்கியமான விஷயம். இந்த சுக்கிரன் வந்து கடகத்தில், அதுவும் சந்திரனும் கூட இருக்கார். அது பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனும் கூட இருக்கார். அப்போது கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், ஏற்கனவே அங்கே புதன் இருக்கார். புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு பேருமே இருக்காங்க. மூன்று பேருமே நல்ல ஒரு கிரகங்களாக சொல்லப்படுகிறார். அப்போது புதன் வந்து கல்விக்குரிய கிரகம், சகல விதமான சாஸ்திரங்களுக்கு படிப்பு, கல்வி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து எல்லா வகையான ஆசாபாசங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் தான். சந்திரன் வந்து நல்ல ஒரு அன்பு, பாசம், மனித நேயம், அதன் பிறகு மனநலம், மனோகாரங்கன்னு சொல்ல போகிறாங்க சந்திரன். அதனால் மனநலம் நன்றாக இருக்கிறது, தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது, எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, அரசாங்கத்தோடைய தொடர்புடைய கிரகமும் சந்திரன் தான் சொல்லப்படுது. சூரியனும் உண்டு, சந்திரனும் உண்டு. ஏன்னா ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அரசாங்கத்துடைய உதவிகள், அரசாங்கத்து மூலிமா நல்லது நடக்கிறது, இதெல்லாமே சந்திரனுடைய பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது எல்லா விதமான மக்களுக்கும் நல்ல அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கல்வியில் வளர்ச்சி ஏற்படும், தேவையான பொருட்கள் வீடு வந்து சேரும், நல்ல மாற்றத்தை உணர்வாங்க. சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு சொந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். புதுவிதமான திட்டங்களை போடுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்க்கும் இடம் வந்து மகர வீடாக இருக்கிறது. மகர வீடுன்றப்போ சனி, சனி வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரனுக்கு. அப்போ மகர ராசியை பார்க்கும் பொழுது பார்வை பலனும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை. அப்போ அந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது கடல் கடந்த வாணிகம் சிறக்கும், நல்ல ஒரு நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பொருட்கள் உற்பத்தி ஆகும், அது வளர்ச்சி பெறும். கடல் வாழ் உயிரினங்கள் விலை ஏற்றங்கள் இருக்கும், அதனுடைய அது மூலிமா சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா வாணிகம் நல்லா முன்னேற்றமாக இருக்கும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு வரேன். தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அதனால தான் நல்ல விஷயம் சொல்லிட்டு வரேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில பேருக்கு அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். அப்போ அந்த ஆசை மட்டும் பட்டு நியாயமான ஆசையாக இருந்தால் நல்லது நடக்கும். பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம்தான். அப்போது பேராசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடாத செயலை செஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் பழகக்கூடாத நட்பு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. இதுதான் இந்த பொது பலனை இப்போ சொல்லியிருக்கேன் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு. அதனால் இதை கவனமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக மேசராசிக்கு போக போகிறேன்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசிக்காரங்களுக்கு போது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அப்போ இதை பற்றி தான் சொல்ல போகிறோம். அப்போது தனுசு ராசிக்கு எட்டில் சுக்கிரன் இருக்கிறனால எதிர்பாராத விருந்தாளி மாதிரி வந்து போவாங்க, அவங்க மூலமாக நல்லா நடக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், எதிர்பாராத நட்பு உறவு கிடைக்கும், இது மேலே நடக்கும், எல்லாமே எதிர்பாராமல் கிடைக்கும். அது இல்லாமல் உங்கள் உடல்நிலையில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். அப்போது உடம்பு பார்த்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயம் நடக்கும். அது இல்லாமல் ஆண் பெண் உறவு சம்மந்தப்பட்ட அந்த உண்டான உடம்பு செக் பண்ணிக்கிறதுலும் கொஞ்சம் மைனஸாக இருக்கும். அதெல்லாமே பார்த்து நடந்துக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அதுக்குண்டான நேரம் வந்திருக்கு இப்போது. அதனால் நீங்கள் அது முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதுதான் சொல்ல வந்திருக்கேன். அப்போ அதை பார்த்துக்கலாம். இது இல்லாமல் அடிக்கடி கொஞ்சம் சிறு சிறு காயங்கள் ஏற்படும், அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கலாம். இந்த மாதிரி நீர் சம்மந்தப்பட்ட நோய் வர மாதிரி இருக்கிறனால ஜலதோஷம், அதில் அப்புறம் கோல்டு கோல்டு ஃபீவர் இந்த மாதிரிலாம் வரும், தண்ணியால் வரும். அப்போ கண்ட நேரத்தில் தண்ணி குடிக்கக்கூடாது. சு தண்ணியை காய்ச்சி வச்சு குடிக்கணும். சுடு தண்ணியை ஆற வச்சு குடிக்கலாம். போகிற இடத்துலலாம் தண்ணியை எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா அங்கே கிடைக்கிற இடத்துல சூடு பண்ணி குடிக்கலாம். இது மாதிரிலாம் உஷாராக இருக்கணும். அந்த திரவ தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறனால நல்ல வருமானங்கள் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலாம் நல்லா சீரடையும். பெண்கள் மூலிமா இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஒன்று வரல. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஆணுக்கு நான் ஒரு ப ஒருத்தர் பணம் தரல, ஒரு ஆணுக்கு ஆண் கொடுக்க மாட்டார். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மனைவியோ மகளையோ சகோதரியோ தாயோ அனுப்பி கேட்ப சொல்லுவோம். அப்போ அவங்க லேடிஸ் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை வராது, கொஞ்சம் சண்டை வராது, சா சாந்தமாக கொடுத்துருவாங்க, ஏதாவது முடிவு சொல்லுவாங்க அப்படின்னு இப்படி தானே செய்வோம். அந்த கொண்டா நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால் அது மாதிரி பயன்படுத்தி நீங்கள் பலனடையலாம். அந்த பெண்கள் மூலிமா அந்த கொடுக்கல் வாங்கலை வச்சு பயன்படுத்திக்கலாம். குடும்பத்துலேயும் அந்த பெண்கள் மூலிமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லி அந்த பஞ்சாயத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அடிக்கடி பிரயாணங்கள் ஏற்பட்டுருக்கும். பொருட்கள் தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய விஷயமும் அந்த பெண்கள் மூலிமா பயன்படுத்திக்கலாம். இது மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் கல்வியில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கவங்களாம் இப்போ உள்ள நேரம் பிரகாரம் கல்வியில் வளர்ச்சி அடையலாம். புதுவிதமான படிப்பு எடுத்து படிக்கலாம். இப்போ ஒரு படிப்பு படிச்சிருப்பீங்க, அதில் எந்த ஒரு பெனிஃபிட் இல்லாமல் இருக்கும். அப்போது சைடாக ஒரு படிப்பு படிச்சிங்கன்னா உங்கள் வேலைக்கு ஏற்ற மாதிரி படிப்பாக இருக்கும். அது அது வந்து உங்களுக்கு ஒரு சப்ஸ்டியூட்டாக இருக்கும். அது மூலிமா ஒரு வருமானம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ அந்த படிப்பு படிக்கலாம். அந்த படிப்பு படித்து பாஸ் பண்ணிடுவீங்க, கண்டிப்பாக தேர்ச்சி பெறுவீங்க. அது வந்து குறைந்த கால படிப்பாக தான் இருக்கும். அது மாதிரி படித்து பாஸ் பண்ணலாம். அது மூலிமா உங்களுக்கு நன்மை நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு பலன்கள். அது இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சம் என்ற அமைப்பு ஏற்பட்டிருக்கனால வீடு சுத்தபத்தமாக வச்சுக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், பெண்களை போற்றி வணங்கணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். இது மாதிரிலாம் பண்ணணும். லக்ஷ்மிக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சாதானே அவள் லக்ஷ்மி உங்கள் வீட்டில் கடாட்சமாக வந்து உதவி பண்ணுவா, அருள் புரிவா, பணம் கொடுப்பா. அதனால் லக்ஷ்மி தேவிக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டு வரணும். பெரியவங்க, வயசில் பெரியவங்களாக இருக்கவங்க ஆனந்தம் பெண் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும் வரணும். பெற்றோர்களை கண்டிப்பாக நீங்கள் மதிக்கணும். இப்போ உள்ள நேர காலகட்டத்தில் இது மாதிரி பண்ணிட்டு வர சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் குரு வழிபாடு உங்களுக்கு ரொம்ப வாய்ந்துன்னு சொல்லியிருக்கேன். ஒரு குருவை க கெட்டியாக பிடிச்சிங்க. குருவருள் இல்லையில் திருவருள் இல்லை. அப்போ குரு மூலிமா தான் எந்த ஒரு தெய்வத்துடைய அனுகிரனும் அனுகிரகம் கிடைக்கும். அவங்க பற்றி குரு சொல்லுவாங்க எல்லாமே. அது வாழ்க்கிற வாழ்கின்ற குருவாக இருந்தாலும் சரி, வாழ்ந்த குருவாக இருந்தாலும் சரி, அவங்கள க நீங்கள் கைப்பற்றி தியான மார்க்கத்தில் போகலாம், இறை வழிபாடு செய்யலாம், இதுவெல்லாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சு வர்றது நல்லது. தனுசாசிக்காரங்களுக்கு உடற்பயிற்சி, யோகா, தியானம் இதெல்லாம் நீங்கள் கவனமாக போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. அது இல்லாமல் இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு முருகர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் வந்து லக்ஷ இவ வள்ளி தேவானை சேர்ந்த முருகராக வழிபடுறது ரொம்ப நல்லது. பெண் தெய்வங்கள் வழிபடுறது இல்லை. ஏன்னா சுக்கிரன் இருக்கும்போது பெண் தெய்வமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பெண்லே பெண் தெய்வத்திலே பார்த்தீங்கன்னா குரு கடாட்சமாக இருப்பாங்க. அப்போது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போது பெரிய இப்போது ஐக்கிரவர் கல்விக்கு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி சரஸ்வதி சரஸ்வதி வழிபாடு வச்சுக்கலாம். அது இல்லாமல் போதனை செய்யக்கூடிய குருமார்கள் மாதங்கி, ராஜ மாதங்கின்னு சொல்லப்படுறா அவளை வழிபடலாம், சியாமலா வழிபடலாம், பவானின்ற தே தெய்வத்தை வழிபடலாம். இதெல்லாம் வந்து சரஸ்வதி அம்சமாக உள்ள தெய்வங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் படிச்சுட்டு வரலாம். பெண்களுக்கு வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து படிப்புக்கு ஏற்ற உதவி ஒத்தாசை பண்ணலாம். அவங்களுக்கு படிப்புக்கு பணம் கட்டலாம், அதுக்கு அதுக்கு உண்டான கட்டி அது பண்ணலாம். இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு வரலாம். தானம் உங்களால் முடிஞ்சது உங்கள் வசதிக்கு ஏற்ப செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு மற்ற கிரகங்களும் சூழ்நிலை நல்லா தான் இருக்குது. அதனால் இது மேலும் வந்து ஒரு எக்ஸஸாக தான் இருக்க போகுது. ஒரு அடிஷ்னலாக ஒரு நன்மை நடக்க போகிற விஷயமா தான் இந்த பயிற்சியில் உங்களுக்கு நடக்க போகுது. அது இல்லாமல் குருவுடைய ராசி அதிபதியாக இருக்கிறனால உங்களுக்கு எப்பயுமே குரு கடாட்சம் இருக்கும். அது மூலிமா வெற்றி பெறுவீங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அந்த ஆஞ்சநேயர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா எந்நேரமும் வணங்குற மாதிரி ரெண்டு கையை மேலே வச்சுட்டுருப்பார். ராமஜெயம் ராமஜெயம்னு சொல்லுவார். அந்த மாதிரி உள்ள ராமரை வழிபடலாம். இல்லைன்னா ராமஜெயம் தொடர்ந்து எழுதிட்டு வரலாம். ராம் ராம் சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். சனிக்கிழமையில் ரா விநாயகர் வியாழக்கிழமையிலும் ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுட்டு வரலாம். வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இந்த உள்ள காலகட்டங்கள் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் பயன்படுத்திங்க. இப்போ நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலிமா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
சக்தி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, குடும்ப ஒற்றுமை மேலோங்க, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும். அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.